ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், THE SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரொம்ப சாஃப்டான ஜூஸியான குலாப் ஜாமுன் தாங்க பார்க்குறோம். குலாப் ஜாமுனாலே பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போ அதை வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம வந்து கோதுமை மாவில் நம்ம வீட்டிலேயே வச்சு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம சிம்பிளான மெத்தடில் ஒரு போட்டிருந்தோம் தீபாவளிக்கு முன்னாடி. இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறது வந்து இன்ஸ்டன்ட் குலாப் ஜாமுன் மிக்ஸ் தாங்க நான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன பிராண்ட் இஷ்டமோ அதை நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது. ஜஸ்ட்டு நான் எங்கள் வீட்டில் நான் செய்கிறத நான் உங்களுக்கு அப்படியே எடுத்து போடுறேன். இப்போ இது வந்து ஒரு பெரிய பேக்கெட்டுங்க, அரை கிலோ பேக்கெட்டு. அதில் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குன்னா 2 கிலோ சர்க்கரை 2 லிட்டர் தண்ணி போட்டு ஜீரா பாகு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. எல்லா பேக்கெட்லேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி எழுதியிருப்பாங்க. நம்ம அப்படியே நீங்கள் சேமாக போட்டிங்க, அவங்க எழுதியிருக்கிற மாதிரியே போட்டிங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக சர்க்கரை வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக போயிடும். அந்த மாதிரி சேர்க்காதீங்க. நம்ம பாதி அளவுலேருந்து ரொம்ப எனக்கு ஸ்வீட் பிடிக்கும் அப்படின்னாக்கா கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். பாதி அளவு போட்டால் போதும். இப்போ அவங்க 1 கிலோ போட்டிருந்தாங்கன்னா நீங்கள் அரை கிலோ போடுங்க போதும். அதே மாதிரி 2 கிலோ போட்டிருந்தாங்கன்னா நம்ம அதை விடவும் கம்மியாகவே போட்டால் போதும். அரை கிலோ போட்டாலே போதும். இப்போ இதுக்கு வந்து நான் அந்த மாவு வந்து அரை கிலோ மாவுங்க பேக்கெட்டு. நான் என்ன பண்ணிட்டேன், 400 கிராம் தான் சர்க்கரை எடுத்திருக்கேன். ரொம்ப போடலை. 400 கிராம் சர்க்கரை, அரை லிட்டரு தண்ணி. அதை எடுத்து தனியாக ஃபஸ்ட்டு நம்ம பாகு ரெடி பண்ணுறதுக்காக அடுப்பில் போட்டுட்டு இப்போ நம்ம அந்த பேக்கெட்லேருந்து கொட்டினோம் இல்லையா மாவு, இது வந்து கொஞ்சம் அங்கங்கே சில நேரங்களில் சின்ன சின்ன லம்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும், சின்ன சின்னதாக கட்டி மாதிரி ஆயிருக்கலாம். நம்ம பேக்கெட் வாங்கின உடனே எப்பவுமே செஞ்சுட்டா நல்லது. இதில் நமக்கு டேட் இருக்கேங்கிறதுக்காக நான் கொஞ்சம் இது வச்சுட்டேன், ஒரு மாதம் ஆயிடுச்சுங்க. இப்போ எப்போவுமே நம்ம மாவு பிசையும் போது விரல் நுனிகளால் பிசைஞ்சால் போதும். இந்த குலாப் ஜாமுனுக்கு மட்டும் சப்பாத்தி மாவு மாதிரி ரொம்ப இதுவாக கையை வந்து அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிடாதீங்க, அப்போ ரொம்ப ஹார்டாக போயிடும். சாஃப்டாக ஜூஸியாக வரணும்னா இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான். அதே மாதிரி பாலே போட்டு பிசைகிறதும் உண்டு. நம்ம வந்து பால் பாதி தண்ணி பாதி அந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து எனக்கு ஒரு 150 ml தான் தண்ணி தேவைப்பட்டுச்சு, அதுக்கு மேலே தண்ணி தேவைப்படலைங்க. கொஞ்சமாக நெய் தொட்டுக்கிட்டு நீங்கள் வந்து இப்போ இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு லைட்டாக அந்த மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் வச்சதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் மறுபடியும் பிசைஞ்சிங்கன்னா இந்த மாதிரி அழகான ஒரு சாஃப்டான டோ கிடச்சிரும். இது நமக்கு கொஞ்சம் ஈஸியான மெத்தட் தான். நம்ம வீட்டில் செய்கிறத விட இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் பவுடருங்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதில் சம்டைம்ஸ் வந்து பிரேக் ஆகுது அப்படிலாம் சொல்கிறோம்ல, அதுக்கு தான் நம்ம இந்த இது சொல்கிறோம். இப்போ பாருங்கள், நான் எல்லா பால்ஸுமே விட்டுட்டேன். இன்னொன்று இது வந்து நம்ம ஃபேன் காற்றுக்கு அடியில் உட்காந்து உருட்டக்கூடாதுங்க. அதுவும் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து அது உடஞ்சி போகிறதுக்கு அப்படியே விண்டு போயிட்டே இருக்கும் நம்ம சக்கரை பாகில் போட்டணும். இன்னொரு இது பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்று தான் சூடாக இருக்கணும். ஒன்று சக்கரை பாகு சூடாக இருக்கணும், இல்லைன்னா நம்ம வறுத்து வறுத்து போடுறது வந்து அப்படியே நம்ம சூடான இதில் போடணும். இப்போ நான் அதனால தான் ஃபஸ்ட்டே சக்கரை பாகை ரெடி பண்ணி தனியாக எடுத்து வச்சிட போகிறேங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம இப்போ இதை வறுக்க போகிறோம். எண்ணெய் வந்து எப்போவுமே மிதமான சூட்டில் தான் இருக்கணும். அதிகமாக ஹையில் வச்சிடாதீங்க ஸ்டவ்வை.
இப்போ நம்ம ஓரளவுக்கு இப்போ இந்த மாதிரி ஒரு வெசல் எடுத்தீங்க, கடாய் எடுத்தீங்க, இந்த பாருங்கள் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இந்த அளவுக்கான ஒரு கடாய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அதில் ஒரு அரை அளவுக்கு நீங்கள் எண்ணெய் போட்டிங்கன்னா போதும். மீடியம் சைஸ் உருண்டைகளாக இருந்துச்சுன்னா ஒரு 10 எண்ணிக்கை வரைக்கும் நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சம் நீங்கள் மாவு வாங்கினது மிக்ஸை வாங்கிட்டு மறந்துட்டீங்க, அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம் தள்ளி போட்டே வந்துட்டீங்க அப்படின்னாக்கா ஒரு 2-3 மாதம் ஆயிடுச்சு அப்படின்னாலே அது வந்து கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக குடிக்குதுங்க. அந்த மாதிரி நம்ம பேக்கெட் வாங்கிட்டு உடனே செய்யலைன்னா அதையும் நம்ம கவனம் வச்சுக்கணும். அதனால் எப்போ செய்ய போகிறோமோ அப்போ நீங்கள் அப்போ வந்து தான் அந்த பேக்கெட் பார்த்து வாங்கி நீங்கள் செய்யுங்க. இந்த அளவுக்கு பக்குவம் இருக்கணும். அது அந்த ப்ரௌன் கலருங்க, கோல்டன் ப்ரௌன் இருந்தோடனே எடுத்துருங்க. இந்த மாதிரி இப்போ ஜீரா பாகில் போட்டு ஒரு மணி நேரத்தில் எல்லாமே நல்லா உங்களுக்கு ஊறி போயிடும். இப்போ காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு கட் பண்ணி நல்லா உள்ள வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லாக ஊறணும் அப்படின்னாக்கா ஒரு 2 மணி நேரமாவது ஆகும். இப்போ உங்களுக்கு இந்த மாதிரியான ரெசிபிஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், டேஸ்டியான குலாப் ஜாமுன் ரெடி. நீங்களும் செஞ்சு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். Bye friends.